தலை கணக்கு என்றுமே தப்பாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதாவது எம்எஸ் தோனி கணக்கு தப்பலைங்க. அதாவது மொத்த ஆசிய டீமை வந்துட்டு மொத்தமாக ஆஸ்திரேலியாவை, அதாவது மொத்த ஆஸ்திரேலியாவை மொத்தமாக சிஎஸ்கே பவுலர் வந்துட்டு செஞ்சு விட்ருக்காரு. ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி தெரிக்க விட்ருக்காருங்க. அண்டு இருபத்தி எட்டு ரன் கொடுத்து test cricket வரலாற்றில் குறைந்த ரன் கொடுத்து ஒரே இன்னிங்ஸில் ஆஸ்திரேலிய மண்ணில் டென் விக்கெட் எடுத்து அடிலைடில் அட்ராசிட்டி பண்ணியிருக்காரு gurjapneet singh. ஓகேவா, வேற லெவலில் செஞ்சு விட்ருக்காருங்க. அதாவது இதுக்காண்டி தான் இவனுக்கு ரெண்டரை கோடி கொடுத்தாங்களா? சிஎஸ்கே வந்துட்டு வேற லெவலில் பக்காவாக பிளான் போட்டு செஞ்சுருக்காங்க. அண்டு ஐபிஎல் ஒன்பது அணிகள் வந்துட்டு கட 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 கடன்னு ஆடி போயிருக்காங்க என்றே சொல்லாங்க. அப்படி ஒரு இன்னிங்ஸை வெளிப்படுத்தியிருக்காரு. ஆஸ்திரேலியா மண்ணில் ஆஸ்திரேலியா வளர விட்டுருக்காருங்க. கிரிக்கெட் உலகையே நடுநடுங்க வச்சிருக்காரு என்றே சொல்லலாம். அவ்வளோதான், சிஎஸ்கேவை ஒரு பையன் நெருங்க முடியாதுங்க. ரெண்டரை கோடி, அது எப்படி அன்கேப்டு பவுலரு, அட்ரஸ் இல்லாத பவுலருக்கு ரெண்டரை கோடி கொடுத்து சிஎஸ்கே ஏன் எடுத்தாங்கன்னு இப்போ புரியுதுங்க. பட் எப்படி எம்ஐ டீம் இவரை விட்டாங்கன்னு இதுவரை எனக்கு ஒன்றுமே புரியலை. மீதி இருக்கிற ஒன்பது டீமும் ஏன் விட்டாங்கன்னு புரியலைங்க. ஏன்னா எனக்கே இப்போ தான் தெரியுது, இவரை வந்துட்டு ஆஸ்திரேலியா மண்ணில் இந்தியா ஐந்து போட்டி கொண்ட டெஸ்ட் சீரிஸ் மோதிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? முதல் டெஸ்ட் வந்துட்டு அபார வெற்றி, சாதனை வெற்றி, இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரன் வித்தியாசத்தில் ஹிஸ்ட்ரி பண்ணாங்க bumrha தலைமையிலான இந்திய டீமை. ஆஸ்திரேலியாவை அயர்லாந்து மாதிரி நசுக்கி தூக்கி போட்டாங்க, மூட்டை பூச்சியை நசுக்கிற மாதிரி. ஓகேங்க, இந்த டெஸ்ட் தொடரில் தான் வந்துட்டு இவரை கொண்டு போயிருக்காங்க அந்த gurjapneet singh. அதாவது ரெண்டு கோடிக்கு வந்துட்டு ரெண்டரை கோடிக்கு சிஎஸ்கே எடுத்தாங்க இல்லையா? மெகாக்சன் சமீபத்தில் முடிஞ்சுங்க, ரெண்டு நாள் ஆச்சு. ஓகேவா, இவரை ரெண்டரை கோடிக்கு எடுத்திருந்தாங்க. Minimum one forty one forty five kilometre வேகத்தில் போடுவார். ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா bumrha ரைட் கையில் போட்டால் எப்படி போடுவாரோ அதே மாதிரி தாங்க இவர் லெஃப்ட் ஹேண்டில் போடுவார். செம்ம ஸ்விங் பவுலர். அண்ட் ஒன் ஃபிஃப்டியை வந்துட்டு டச் பண்ணுவார், பாம்பு மாதிரி நிலையும். நான் லைட்டாக ஒரு வீடியோ கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள் எப்படா இவரை விட்டாங்க அந்த மாதிரி தான் உங்கள் மைண்ட் செட் இருக்கும். அவ்வளோதாங்க, சிஎஸ்கே டீமாக பவர் பிளேயில் நெருங்கவே முடியாது. எப்படி டெத்தில் நெருங்க முடியாது பதரனா இருக்கிறவரை. இப்போ இவர் வந்ததுனால பவர் பிளே பவர் பிளேயில் இவர் பவுலிங்கை எப்படி டச் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. நெக்ஸ்ட் இயர் ஐபிஎல் நான் பார்க்க ரொம்ப ஆரவாரமாக இருக்குங்க. ஏன்னா அதாவது ஆஸ்திரேலியாவை எந்த ஒரு அனுபவம் இல்லாமல் அனுபவம் இருக்கிற டீமை டிமில் டமில் டமில் டிமில்னு அவர் பவுலிங்கில் வந்துட்டு பதற விட்டுருக்காப்புல, சதற விட்டுருக்கா சதற விட்டுருக்காப்புல. அண்டு டென் விக்கெட் எடுத்திருக்காருங்க, இருபத்தி எட்டு ரன் கொடுத்து. முதன் முறையாக ஒரு இந்தியன் சீமர்ஸ் வேகப்பந்து வீச்சாளர் ஆஸ்திரேலியா மண்ணில் டென் விக்கெட் ஒரே இன்னிங்ஸில் எடுப்பது இதுவே முதல் முறை. இந்தியா வந்துட்டு நேற்று முதல் டே பேட் பண்ணாங்க. ருதுராஜ் கெய்க்வாட் தெறிக்க விட்டார். அந்த வீடியோ போட்டிருக்கோம், நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள். இரண்டாவது டெஸ்ட் பயிற்சி ஆட்டம் போய்கிட்டு இருக்கு. அதாவது Border Gavaskar test series, Border Kohli test சீரிஸ்னு வைக்கிறாங்க. ஏன்னா கோலி அவர் தான் ஆஸ்திரேலியா மண்ணில் அதிக முறை சதம் அடிச்சிருக்காரு. எட்டு முறை சதம் அடித்து சச்சின் கவாஸ்கரை வந்துட்டு ஓவர்டேக் பண்ணியிருக்காரு. அதனால இதை மென்ஷன் பண்ணேன். ஏன்னா முதல் டெஸ்ட் முக்கியமான நேரத்தில் சதம் வீசினார். ஓகே, அடிலைட்டில் வந்துட்டு இரண்டாவது டெஸ்ட் டிசம்பர் ஆறாம் தேதி நடைபெற உள்ளது, வர்ற வெள்ளிக்கிழமை. ஓகேவா, இதற்குண்டான பயிற்சி ஆட்டம் நடந்துகிட்டு இருக்குங்க. இந்தியா முதல் நாள் அண்டு லஞ்ச் பிரேக் வர விளாண்டாங்கன்னு வைங்களேன். செகண்ட் நாள் நானூற்றி எண்பது ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. அண்டு லஞ்ச் பிரேக் பிறகு இரண்டாவது நாள் ஆஸ்திரேலியா பேட் பண்ண வந்தாங்க. இவரோட பவுலிங்கை ஒன்றுமே பண்ண முடியலைங்க. பாம்பு மாதிரி நெளியுது, அப்படியே கையில் பறக்க விடுறாரு பந்தை, திருவுதுங்க, அப்படியே விர் விர் சங்கு சக்கரமாய் சுற்றுது, ஒன்றுமே பண்ண முடியலை. ஏன்டா bumrha சிராஜ் பந்தையே அடிக்க முடியல, நீ யாரா புதுசாக வேற வந்திருக்க, ஒன்றுமே புரியலை. புயல் மாதிரி வருது. அந்த புயலில் வந்துட்டு தாறுமாறாக சேதாரம் ஆயிட்டாங்க என்றே சொல்லாங்க. ஆஸ்திரேலியா பேட்டர்ஸ் ஹெட்டு மார்ஸு யாருக்குமே ஒன்றும் புரியலைன்னு வைங்களேன். அதான் இருபத்தெட்டு ரன் கொடுத்து டென் விக்கெட் ஒரு மேஜிக் ஓவர் ஸ்பெல்ல வந்துட்டு அந்த சிஎஸ்கே பவுலர் gurjapneet singh இந்த வருடம் எடுத்தாங்க இல்லையா, அவர் வந்துட்டு எடுத்திருக்காரு. அண்டு உலக கிரிக்கெட் ஃபேன்ஸ் கண்ணோட்டத்தை இவர் பக்கம் திருப்பியிருக்காரு என்றே சொல்லலாம். ஆஸ்திரேலியா வீரர்களே இவருக்கு சேர் பண்ணியிருக்காங்க. நூற்றி நாலுக்கு டென் விக்கெட் போயிடுச்சுங்க. அதாவது நூற்றி நாலு ரன்லேயே இவங்க ஆல் அவுட் ஆயிட்டாங்க என்றே சொல்லலாம் ஆஸ்திரேலியா டீம். பட் எது எப்படியோ சிஎஸ்கே வந்துட்டு இந்த வட்டம் நம்பர் ஒன் டீமாக இருக்க போகிறாங்க. நெக்ஸ்ட் இயர் ஐபிஎல்ல டுவெண்ட்டி ஃபைவ் ஐபிஎல் உறுதியாக வந்துட்டு சாம்பியன் வின் பண்ணால் அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குங்க ஆறாவது முறை. காரணம் என்னன்னா இவரோட பந்து வீச்சை வந்துட்டு எதிர்கொள்ளவே முடியலை, எதிரணி டீம் எரிய போகிறாங்க என்றே சொல்லலாம். அது ஒவ்வொரு எல்லோ ஃபேன்ஸுக்குமே ஒரு மிகப்பெரிய ஹாப்பினஸ் அப்டேட் என்றே சொல்லலாங்க.